Sujatha அவர்கள் எழுதிய ஒரு நாள் மட்டும் ஒரு வித்தியாசமான சிறுகதை கேட்கலாம் இந்த வீடியோல. ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி. லவ் ஸ்டோரியா இல்லை லைஃப் ஸ்டோரியா அல்லது லவ் ஃபெயிலியர் ஸ்டோரியா நம்ம கேட்குறவங்க தான் முடிவு பண்ணணும். அதே நேரத்தில் அவருடைய ட்ரேட்மார்க்கான ட்விஸ்ட்டும் இந்த கதையினுடைய எண்டில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கேட்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி, கேட்கலாமா? ஒரு நாள் மட்டும் பை சுஜாதா. இத்தனை வருடங்களுக்கு பின் பவானியை அடையாளம் கண்டுகொள்வதில் விஜயசாரதிக்கு சிரமம் இருக்கவில்லை. அவளுடைய ஆதார அடையாளங்கள் எதுவும் கரையவில்லை. அதே உதடுகள், கொஞ்சம் அழுத்தமாக, தூக்கலாக, ஆணவமாக, கண்களில் அதே தூரம். உடம்புதான் சற்றே சதை போட்டு பூசலாக இருந்தாள். தலையில் ஓரிரு நரைமயிர் தோன்ற துவங்கினாலும் இன்னமும் அழகாகவே இருந்தாள். பவானி, what a surprise! உங்களை உன்னை இங்க போய் சந்திப்பேன்னு கனவுல கூட நான் எதிர்பார்க்கல. ஆமா, எனக்கும் தான். சாரதின்னு கூப்பிடலாம் இல்லையா என்று கேட்டாள் பவானி. இடம் டெல்லியின் ஷெராட்டன் ஹோட்டலில் ஒரு கருத்தரங்கு அறையில் இரண்டாயிரம் கிபிக்கு பிறகு நம் நகரங்களின் போக்குவரத்து எப்படி இருக்கப் போகிறது, எப்படி பரிபாலிப்பது என்பது பற்றி கருத்தரங்கு. கலந்து கொண்டவர்களில் பாதி பேர் இரண்டாயிரத்தில் உயிருடன் இருப்பார்களா என்பதே சந்தேகம். பவானி, உனக்கும் இந்த செமினாருக்கும் என்ன சம்பந்தம் கேட்டான் சாரதி. என்னுடைய கணவர் தான் doctor Rajeshwar. Oh, doctor Rajeshwar, the U N expert. ஆமா சாரதி, ராஜுவோட தொத்திக்கிட்டு நானும் வந்துட்டேன். பம்பாய் போர் அடிச்சுது. ரொம்ப சந்தோஷம் பவானி, உன்னை பார்த்தது இந்த டெல்லி நகரத்தையே பளிச்சுன்னு ஆக்கிடுச்சு. இந்த ஹோட்டல்ல தான் தங்கி இருக்கீங்களா? ஆமா, வாங்க, என்னுடைய கணவரை நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அதெல்லாம் அப்புறம் பவானி, முதல்ல சிதம்பரத்துல நாம பிரிஞ்சதுல இருந்து முன்கதை சுருக்கம் வேணும். அதெல்லாம் அதிகம் ஒன்னும் சுவாரஸ்யம் இல்ல. இருவரும் லாபியின் மெத்து மெத்தென்ற இருக்கைகளில் உட்கார்ந்தார்கள். வெள்ளைக்காரர்கள் கேமரா மாலையுடன் கண்களில் தாஜ்மஹால் ஆர்வத்துடன் அரை டிராயரில் உலவிக் கொண்டிருக்க, அவர்களின் பெண்டாட்டிகள் டெல்லி வெயில் தந்த பொன் வறுவல் சருமத்துடன் பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். சாரதி அவளையே கண்ணிமைக்காமல் பார்த்தார். நீ அதிகம் மாறல பவானி. சொல்லு, வாழ்க்கையில என்னவெல்லாம் புதுசு? புதுசு எதுவும் இல்ல சாரதி என்றாள் பவானி. கடைசியா நான் உன்னை எப்ப பார்த்தேன்? உங்க அப்பா என்ன கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா வெளியே அனுப்பிச்சாரே.
அவன் சொன்னதும் அவள் கண்களில் லேசாக வருத்தம் தோன்ற நேர் பார்வையை தவிர்த்தாள் பவானி. அந்த கலாட்டாவெல்லாம் ஆகி நீங்க புறப்பட்டு போனப்புறம் எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது சாரதி. பூனாவுக்கு அத்தை வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த வருஷமே எனக்கு கல்யாணம் தீர்மானம் ஆனது. பக்கத்து வீட்டுல ராஜ் வந்திருந்தார், ஏதோ லெக்சருக்காக. என்னை பார்த்த உடனே தீர்மானிச்சிட்டார் அவரு. நானும் அப்ப ரொம்ப குழப்பத்துல இருந்தேனா உடனே சம்மதிச்சிட்டேன். அவ்வளவுதான். அறுபத்தஞ்சுல கல்யாணம் பண்ணி அறுபத்தாறு அறுபத்தெட்டுல குழந்தைகள் ஆயிடுச்சு. பேரு நரேன் விஜி. அதுக்கப்புறம் எம்ஃபில் பண்ணுனேன். அவரோட அமெரிக்கா போயிருந்தோம். அப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேரும் அடுத்தடுத்து தவறி போயிட்டாங்க. சிஸ்டர் ஒருத்தி கேன்சர்ல போய் நான் ஹிஸ்டெக்டமி பண்ணிக்கிட்டேன். என் பொண்ணு ஜனாதிபதி கிட்ட ஸ்கவுட் பரிசு வாங்கினா. இவருக்கு பட்நாகர் அவார்டு கிடைச்சது. எல்லாம் மந்தமான விவரங்கள் தான். சாரதி, நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? எனக்கு எழுபதுல கல்யாணம் ஆச்சு. உறவுலியா? ஆமா. எப்படி தெரியும்? இல்ல, அப்பவே சொல்லிட்டு இருப்பீங்க உறவுல நிறைய பொண்ணுங்க இருக்கிறதா. அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா பவானி? ஆ, மறக்கல என்றாள் பவானி. பார்வை சரிந்து ஒரு கணம் கண்களில் வருத்தம் தெரிந்தது. விஜயசாரதிக்கு அந்த காட்சி நினைவில் வெளிச்சமிட்டது. ஏம்பா, என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி? படிப்பு முடிக்கல, இன்னும் ஒரு பாட்டு பாக்கி இருக்குங்கிற, வேலை இல்ல, எங்க ஜாதியும் இல்ல, எப்படி உனக்கு நான் என் பொண்ணை கொடுக்க முடியும் சொல்லு? படிப்பு முடிச்சிருவேன் சார், வேலைக்கு நிச்சயம் போவேன் சார். அது வரைக்கும் நாங்க பொண்ணுக்கு கல்யாணம் செய்யாம காத்திருக்கணுங்கிறியா? சார், ஒரு ஆறு மாசம்தான் சார். நீங்க பவானியே கேளுங்க சார். எப்பவாவது அவகிட்ட தவறான முறையில நடந்துகிட்டு இருக்கேனான்னு கேளுங்க சார். அவ இப்ப குழப்பத்துல இருக்கா, அதெல்லாம் கேட்க வாய்ப்பில்ல. அவங்க கூட என்னங்க பேச்சு? பாருப்பா, உனக்கு எங்க பொண்ணை கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னா முடியாது. எதுக்காக எங்க பின்னாடி சுத்துற? பவானியின் அம்மா கத்தினார். நீ என்ன பண்ற? பரீட்சை பாஸ் பண்ணி வேலைக்கு போய் கடிதம் எழுது. அது வரைக்கும் காத்திருப்பீங்களா சார்? ஆ ஆ பார்க்கலாம். ஒரு நிமிஷம் பவானி கூட பேசலாமா? நோ. என்ன பாக்குறீங்க சாரதி? உங்க அப்பா அன்னைக்கு உங்க கூட ஒரு வார்த்தை பேச விடல. இறந்து போறதுக்கு முன்னாடி அதை நினைச்சு வருத்தப்பட்டாரு சாரதி. சாரதிக்காக காத்திருந்திருக்கலாம் பவானி. நான் அவசரப்பட்டுட்டேன், மன்னிப்பியா என்னன்னு சொன்னாரு. அதுக்கு நீ என்ன சொன்ன பவானி? மன்னிக்கிறதும் மன்னிக்காம இருக்கிறதும் இப்ப அர்த்தம் இழந்து போச்சு, ரொம்ப லேட்டுன்னு சொன்னேன். சொல்லிவிட்டு இயல்பாக சிரித்தாள் பவானி. என்னுடைய கணவர் வரார் பாருங்க. சிஷ்ட கோடிகள் புடைசூழ அவர்கிட்ட முன்னமே என்ன தெரியும்னு சொல்லிடாதீங்க. ஏன் பவானி? அவர் ஒரு மாதிரி ஜெலஸ். பவானியின் கணவர் ஏறக்குறைய பவானியின் அப்பா போல இருந்தார்.
தலை முழுக்க மயிர் இருந்தாலும் அத்தனையும் பொல பொலவென்று நரைத்து வெள்ளி குல்லா போல இருந்தது. ஹாய் யங் லேடி என்றார் அவர். ராஜு, இவர் பேரு விஜயசாரதி, எங்க ஊர்க்காரர். அப்படியா, நைஸ் மீட்டிங் you. Bhavani, சாயங்காலம் டேராடூன் போறோம். எதுக்குங்க? ஓஎன்ஜியில கூப்பிட்டு இருக்காங்க. நானும் வரணுமா? ஆமா, கம்மிங் ஃபார் லஞ்ச் என்று அவளை இழுத்து அனாவசியத்துக்கு அணைத்துக் கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ என்று ஏறக்குறைய அவளை தாங்கிக் கொண்டு சென்றார். பவானி லாபியில் படிகளில் ஏறும்போது ஒரு முறை திரும்பி சாரதியை பார்த்தாள். விஜயசாரதிக்கு வயிற்றில் ஒரு பொறாமை ஊசி தொட்டது. இனி அவளை தன் வாழ்க்கையில் மறுபடி பார்க்கப் போகிறோமா என்று மலைப்பாக இருந்தது. மெல்ல நடந்து தன் அறைக்குச் சென்றார் சாரதி. சென்றதுமே ரூம் சர்வீஸை அழைத்து ஸ்காட்ச் ஆணையிட்டார். டெலிவிஷனில் அர்த்தமற்ற படம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்க ஜன்னல் திரையை விலக்கி மௌனமாக இயங்கும் தலைநகரத்தை பார்த்தார். பவானி, உன்னை அடைய வேண்டுமென எத்தனை கடுமையாக உழைத்தேன். நீதான் என் ஆதர்சனமாக குறிக்கோளாக இருந்தாய். பிஏ முடித்து எம்பிஏ செய்து வேலை கிடைத்த உடனே தந்தி அடித்த அடுத்த ரயிலிலேயே புறப்பட்டு. என்னது, கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாப்பா, இன்விடேஷன் அனுப்ப சொன்னனே, வரல? என்ன சார், கொடுத்த வாக்கு தவறிட்டீங்களே. என்னப்பா வாக்கு கொடுத்த உனக்கு? நீ வேலை கிடைச்சு வர்ற வரைக்கும் காத்திருக்கோம்னு யாராலையும் சத்தியம் பண்ணி கொடுக்க முடியுமா சொல்லு? பவானி இதுக்கு ஒத்துக்கிட்டாளா சார்? சந்தோஷமா ஒத்துக்கிட்டா யங் மேன். நான் சொல்றதை கேளு. வாழ்க்கையில இத ஒரு உந்து சக்தியா வச்சுக்கிட்டு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. அழாத, எதுக்கு அழற? ஸ்காட்ச் வந்ததும் சொற்பமே சோடா சேர்த்து கொண்டு ஐஸ் கட்டிகள் குலுங்க முதல் சப்பலில் அந்த தங்க திரவம் உள்ளுக்குள் சரடு போல் இறங்க விரக்தியில் பிரேமாவை மணம் செய்ய சம்மதித்து, என் கூட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பிரேமா. ஓ இல்லையே, ஏதாவது கோபமா என் மேல? இல்ல. பின்ன ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன பேசுறது? புதுசா கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேசுவாங்கன்னு படிச்சிருக்கேன். அதெல்லாமே தப்பு என்றான் சாரதி அவளிடம். என்ன ஒரு கோழை நான்! எனக்கும் பவானிக்கும் விருப்பம் இருந்தும் அன்பு இருந்தும் தைரியமின்றி விதியை மாற்றத் தெரியாமல் விதியை ஒப்புக்கொண்டோமே. பவானியை இனி நான் எப்படி எப்போது சந்திக்க முடியும்? இருவரும் இருவேறு உலகங்களில் வாழ்கிறோம். அப்போது டெலிபோன் மணி அடித்தது. எடுத்து எஸ் என்றார். சாரதி. எஸ், யாரு? நான் தான் பவானி. என்ன பண்றீங்க?
டெலிபோனில் பவானியின் குரல் கேட்டதும் விஜயசாரதிக்கு ஒரே ஆச்சரியம். பவானி, டேராடூன் போகல? ஆ, போகல. ஒரே போர். ஒரு நாளைக்கு போயிட்டு திரும்புறதுல அர்த்தமே இல்ல. அவர் மட்டும் போயிருக்கார். நல்ல வேளை கார்ல இடம் இல்ல. அப்ப நீ இப்ப ஃப்ரீயா பவானி? ஆ, ஆமா. விஜயசாரதிக்கு உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பலை உருவாகியது. பவானி, இங்க வரியா? எங்க? என் ரூமுக்கு? வேண்டாம் சாரதி, லாபிக்கு வாங்க, பேசிக்கிட்டு இருக்கலாம். இதோ பத்து நிமிஷத்துல வரேன். அவசரமாக தன் கிளாஸை காலி பண்ணிவிட்டு பாத்ரூம் சென்று கண்ணாடியில் பார்த்து கொண்டார். காதருகில் நரைத்திருந்ததை வாட்ச் போட்டு கருப்பாக்கிக் கொண்டு முகம் கழுவி சட்டை மாற்றிக்கொண்டார். லேசான அயல்நாட்டு பர்ஃபியூமை காதருகில் தொட்டுக்கொண்டு கிளம்பினார். நடை துள்ளலோடு சீட்டி பொருத்தி கொண்டது. லிப்டில் இருந்து வெளிப்பட்டதும் பவானி உடை மாறியிருப்பதை கவனித்தார். மெலிதான நீல நிறத்தில் நேர்த்தியான உடை உடுத்தி அந்த பொருத்தமே அவளுடைய வயதை குறைத்திருந்தது. போகலையா நீ? போருப்பா, எப்ப பார்த்தாலும் எனர்ஜி எக்காலஜி தான். ராஜுவுக்கு நான் டெல்லியிலேயே இருக்கேன்னு சொன்னேன். Are you free Sarathi? ஆ, நிச்சயம். செமினார் பாக்கி இருக்குல்ல? அதெல்லாம் இருக்கட்டும் பவானி, உன்னை சந்திக்கிறதை விட முக்கியமான காரியம் இல்லை எனக்கு இப்ப. அப்படியா என்று கேட்டுவிட்டு சிரித்தாள். நீங்க கூட அதிகம் மாறல சாரதி. தொப்ப அப்படி ஒன்னும் பெருசா தெரியல. மூக்க பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்க போல. எப்படி சொல்ற? லேசான ஸ்காட்ச் வாசனை கொஞ்சம். எதுக்காக சாரதி? உன்னை தனியா பாக்குறதுல. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறதா உத்தேசமா? பவானி கேட்டாள். Let's go out. எங்க? எங்கேயாச்சும். லாபி மேனேஜரிடம் காருக்கு செல்லும் போது அவர் முழு தினம் ஏசி கார், தேர்ந்தெடுத்த ஸ்தலங்களுக்கு விஜயம், அருமையான சாப்பாடு என்று ஒரு டீலக்ஸ் யாத்திரை பொட்டணம் தருகிறோம், வேண்டுமா என்று கேட்டார். எத்தனை செலவாகும் என்றாள் பவானி. அதை பற்றி உனக்கு என்ன பவானி? ஓகே, சம்மதம் சொல்லிவிட்டார் சாரதி. கண்டெசா காரில் ஏறிக்கொண்ட போது அதன் கதவுகள் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்ததே சாரதிக்கு கிளர்ச்சியாக இருந்தது. நீங்க நிறைய சம்பாதிப்பீங்க போல சாரதி. ஆமா, பரவாயில்லாம சம்பாதிக்கிறேன். மன்னிக்கணும், உங்களை பத்தி விவரமே கேட்கல. எத்தனை குழந்தைகள் உங்களுக்கு? ரெண்டு பெண்கள். என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்? ஒருத்தி பிளஸ் டூ, இன்னொருத்தி டென்த்து. நைஸ். உங்க மனைவி எது வரைக்கும் படிச்சிருக்காங்க? பவானி, நம்மளை பத்தி பேசலாமே என்று அவள் கையை பற்றினார். முதலில் தடுத்தாள் பவானி. சாரதி பிடிவாதமாக கையை பற்றி கொண்டு இருக்க, இந்த தைரியம் அப்ப இருந்திருக்கணும் சாரதி உங்களுக்கு.
கடைசியா பவானி உன்னை எப்ப தொட்டேன் ஞாபகம் இருக்கா? ம், சிதம்பரம் கோயில்ல திருவிழாவின் போது தீப்பந்த வெளிச்சத்துல உன்னுடைய முகத்தை பக்கவாட்டுல பார்த்தத என் நெஞ்சில அப்படியே செதுக்கி வச்சிருக்கேன் பவானி. ஏசி மென்மையும் மெலிதான பாப் இசையுமாக கார் கனவு போல சென்றது. சீட்டின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தாள் பவானி. கிட்டவா பவானி என்றான் சாரதி. டிரைவர் என்று கிசுகிசுத்தாள். Driver, what's your name? Ji, மேரா நாம் ராம் பிரகாஷ் ஜனாப். ஹிந்திக்காரன் என்று அவள் கையை அழுத்தினார். பவானி, are you happy? கேட்டார் சாரதி. நீங்க? இப்ப இந்த கணத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பவானி. நாம கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கணும் பவானி. இன்னும் பத்து வருஷம் போகட்டும் என்று சிரித்தாள். ஷே, தைரியம் இல்லாத கோழையா இருந்துட்டேன். படிப்பும் முடியல, வேலையும் இல்ல, எப்படி தைரியம் வரும் சொல்லு பவானி. பவானி, நீயாவது எதிர்த்திருக்கலாம், ரெண்டு பேரும் ஓடி போயிருக்கலாம் இல்ல? எனக்கும் தைரியம் வரல சாரதி. அப்போ ஏமாற்றங்கள் எல்லாமே. என் பொண்ணு ரொம்ப தைரியம் என்றாள் பவானி. ம், என் பெண்கள் ரெண்டு பேரும் என் கண்கள் மாதிரி. I adore them. Photo இருக்கா அவங்களோடது? இல்ல, அனுப்புறேன். இல்ல இல்ல வேண்டாம் என்றாள் பயந்து போய் பவானி. ஏன் பவானி? சாரதி, சரியா கேட்டுக்கங்க. நாம ரெண்டு பேரும் இனிமே சந்திக்க போறதில்ல, சந்திக்க முயற்சி பண்ணவும் போறதில்ல. யார் சொன்னா? உன்னை நான் விடமாட்டேன் பவானி. Don't be silly சாரதி. காரை நிறுத்த சொல்லுங்க, நான் இறங்கிக்கிறேன் என்று அவள் குரலில் நடுக்கம் இருந்தது. என்ன பவானி, ஏன் இப்படி பயப்படுற? சாரதி, நாம ரெண்டு பேரும் தற்செயலாக சந்திச்சோம். இப்போ டெராடூன் கூட அவர் மட்டும் தனியா போகும்படியா ஏற்பட்டுடுச்சு. அதனால அதனால இதை இந்த தற்செயல் அளவுலயே வச்சுக்கலாமே, மேல சிக்கலாக்க கூடாது. ஏன்? உங்களுக்கு வயசுக்கு வந்த பெண்கள், மனைவி எல்லாம் இருக்காங்க. எனக்கும் கல்யாணம் ஆகி மகன் மகள் கணவன்னு ஒழுங்கா வாழ்க்கை இருக்கு. சமூகத்துல ரெண்டு பேருக்குமே வேற பொறுப்புகள், வேற வேலை இருக்கு. ஒரு காலத்துல நாம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி நம்ம ஆசை நிறைவேற முடியாம போயிடுத்து. அதோட சரி, ஃபுல் ஸ்டாப். அப்படின்னா இந்த தினம், இந்த நாள், இந்த தினம், இந்த தினம், இந்த நாள் ஒரு ஒரு சின்ன கனவு தினம் போல. ஒரே ஒரு நாளைக்கு விதி ஒரு செமினார் வடிவத்துல நம்மளை சேர்த்து வச்சுது, அவ்வளவுதான். கார் பழைய கோட்டையில் நிற்க ஒரு இளம்பெண் ஓடி வந்து மாலை போட்டாள். தெளிவான பானம் பருகிவிட்டு கோட்டையை அடுத்த புல்வெளியில் நடந்தார்கள். வண்ண குடையின் கீழ் ராஜஸ்தான் சிறுவன் ஒருவன் பெரிய முண்டாக கட்டி முணுமுணுக்கும் இசைக்கு ஏற்ப துடிப்புடன் ஆடினான். அந்த பெண் அவள் அருகே வந்து சாரதிக்கு முண்டாசு கட்டிவிட்டாள். காசு கொடுத்தால் என்னவெல்லாம் பண்ணிவிடப்பாரு என்றார் சாரதி. எதிரே உட்கார்ந்திருந்த பவானியின் கன்னத்தை அடைந்து தடவி கொடுத்தார். அவள் அருகில் நாற்காலியை நெருக்கமாக்கிக் கொண்டு தோளோடு அணைத்தார். போகலாம், யாராவது பார்க்க போறாங்க. பாரு, ஒரு பர்லாங்குக்கு ஈ காக்க இல்ல. டிவைன் டிவைன் என்றார். No sex please. நம் சிநேகிதம் அதற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் சாரதி. அவள் சற்று தள்ளி நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். ஏன் பவானி? எனக்கு என்னுடைய பொண்ணு ஞாபகம் வருது என்றாள் பவானி. கமான், இன்னைக்கு மட்டும் நமக்கு வேற யாரும் உறவே இல்ல. மனைவி இல்ல, மகன் இல்ல, மகள் இல்ல. நான், நீ, இந்த பழைய கோட்டை, புல்வெளி அத்தனையும் தான். இது நம் வாழ்க்கையில ஒரு தனி தீவு போல பவானி. போகலாம் சாரதி, அதுக்குள்ள வா. எனக்கு என்னவோ குற்ற உணர்வா இருக்கு. சாரதி சற்று ஏமாற்றத்துடன் அப்படின்னா சரி என்றார். காரில் மோத்தி மகால் செல்லும் போது இருவரும் பேசவே இல்லை. சாரதி கண்ணாடிக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தார். அவர் புஜத்தை பற்றி கோபமா என்றாள் பவானி. இல்ல, வருத்தம். ஏன்? கிடைச்சிருக்கிறது ஒரே ஒரு நாள் தான், அதை வீணாக்குறோம்னு தான். என்ன செய்யணும்? உன்னை முத்தமிடணும். ஆளப்பாரு என்றாள். கன்னத்தில் தான். லேசாக முத்தமிட்டதும் போது எனக்கு என்றார் சாரதி. மோத்தி மஹாலில் வெண்ணெய் போல சிக்கன் சாப்பிட்டார்கள். அங்கிருந்து ஜூமா மஸ்ஜித் சென்றார்கள். புறாக்களை மற்ற டூரிஸ்டுகளிடம் விரட்டிவிட்டு ஹரியானா எல்லையில் இருந்த ஹிஸ்ஸார் கிராமத்தில் நடந்த ஒரு வண்ண திருவிழாவில் கலந்து கொண்டார்கள். வெள்ளைக்காரன் ஒருவன் அவர்களை போலராய்டில் போட்டோ எடுத்து உடனே பிரதி கொடுத்தான். பவானி ஹரியானா பெண் போல அங்கி அணிந்து கட்டாயமாக ஆடினாள். திரும்பும்போது பவானி காரில் சாரதியின் கையை இறுக பற்றி கொண்டு, இன்னும் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் பிரிஞ்சு போக போறோம் என்றாள். மறந்து போறோம், ஒருவரை ஒருவர் மறந்து போக போறோம். சாரதி, என்ன போன்லயோ மற்ற விதத்திலேயோ தொடர்பு வச்சுக்க வேண்டான்னு சத்தியமா சொல்லு. கையில் சத்தியம் அடித்து சொன்னார். பிராமிஸ் பவானி, ஆனா ஒரு கண்டிஷன். வேண்டாம், ரொம்ப குழப்பமாயிடும். என் கணவரை பத்தி உனக்கு தெரியாது. நான் தெரிஞ்சுக்க விரும்பல பவானி. சமூகத்துல நமக்கு இருக்கிற அந்தஸ்தையும் கடமையையும் உத்தேசிச்சு நாம நம்ம குடும்பத்தினரோட அவமானப்படும் விதத்துல எதுவும் செய்ய வேண்டாமே. பவானி, நீ கவலைப்படாத, நான் பொறுப்பில்லாம நடந்துக்க மாட்டேன்.
இந்த தினம் ஒரு கனவு போல, ஒரு புகையை போல, மேகம் போல ஹோட்டலை அணுகிக் கொண்டிருக்க சாரதியின் உள்ளத்தில் வேதனை சுமை அதிகமாயிற்று. பிரிய வேண்டிய கணம் வந்துவிட்டது. அவள் கையை பற்றி அவள் எதிர்ப்புகளை மௌனமாக சமாளித்து அவள் உடலை தன்னோடு ஒட்ட வைத்து, ஐயோ பிளீஸ் வேண்டாம் சாரதி, ரொம்ப பயமா இருக்கு. My God, என்ன பைத்தியக்காரத்தனமான காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் முழுசா கல்யாணமானவங்க சாரதி, பதறினாள் பவானி. ஒரு நாள் மட்டும், இந்த ஒரு நாள் மட்டும் நமக்கு கல்யாணம் ஆகல பவானி, போதும், முடிஞ்சிருச்சு. ஹோட்டலின் முன் விதானத்தில் நிற்க, ஒரே ஒரு நிமிஷம் ரூமுக்கு வந்துட்டு போ பவானி, பிராமிஸ், நான் ஒன்னும் செய்ய மாட்டேன், வா. வேண்டாம் சாரதி, இத இந்த கணத்திலேயே வெட்டியறது தான் நல்லது, அதுதான் இயற்கை. பத்தே நிமிஷம். இல்ல, ராஜு டேராடூன் போய் சேர்ந்த உடனே போன் பண்றேன்னு சொல்லியிருக்கார். ரூம்ல இல்லைன்னா ரொம்ப குழப்பமாயிடும். பவானி, இப்ப சொல்லு, ரெண்டு பேரும் ஓடி போயிடலாமா? சாரதி, என்னை மன்னிச்சிருங்க. அப்பவும் நான் கோழைதான், இப்பவும் கோழைதான். என்னால எதையும் விட்டுட்டு வர முடியாது. அப்ப அப்பா அம்மா, இப்போ குழந்தைகள், கணவன். கையை விடுவித்துக் கொண்டு லாபியின் கண்ணாடி கதவை ஒரு அஜானுபாவன் திறந்துவிட பவானி மறைந்து போனாள். அறைக்கு திரும்ப வந்தபோது டெலக்ஸ் செய்திகளை பார்த்தார் சாரதி. ஹெச்ஆர் அவார்டுக்காக வாழ்த்து செய்திகள் குவிந்திருந்ததை அலட்சியமாக புரட்டினார். அந்த போலராய்டு போட்டோவை பார்த்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டு சிரித்து கொண்டு அச்சாக பதிந்திருந்தது. கணவன் மனைவி போல. ஒரே ஒரு நாளைக்கு மட்டும். டெலிபோன் ஒலி. நான் தாங்க பிரேமா பேசுறேன், எங்க போயிருந்தீங்க என்ற குரலில் அதட்டல் இருந்தது. தெரியாதா, செமினார்ல தான் இருந்தேன். அப்படியா? பேஜிங் பண்ணி பார்த்தேன், இல்லைன்னாங்களே. சரி, இப்ப என்ன விஷயம் சொல்லு. குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் சொன்னாங்களே, கரோல் பாக்ல ஜேபி ஸ்டோர்ஸ்ல கிடைக்கும், மறக்காம வாங்கிட்டு வாங்க. அப்புறம் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இருந்தாதான் எல்லாமே வாங்க முடியும். ஊர் சுத்துறீங்க, அதுக்கு டைம் இருக்கா? பாரு, எஸ்டடி கால்ல கூட சண்டை போடணுமா? காலையில பிளைட் ஏறி வர்றேன், அப்ப சண்டைய போட்டுக்கலாம். சரி, வச்சிரவா? அந்த போட்டோவை பார்த்தார். பவானிக்கு போன் பண்ணி பார்த்தால் என்ன? வேண்டாம் வேண்டாம், அவள் சொன்னது போல் சிக்கல் வேண்டாம். போதும், என் அதிர்ஷ்டத்தை இதுவரை இழுத்தது போதும். இப்போது ஒழுங்கான தகப்பன் போல மாலினிக்கும் மதுவுக்கும் ஏதாவது வாங்கி கொண்டு மனைவிக்கு புடவை குடை என லிஸ்ட் படி தப்பாது வாங்கிச் செல்ல வேண்டும். அப்புறம் இந்த தினம் இந்த தினம் இன்னமும் முற்று பெறவில்லை.
டெலிபோனை எடுத்து கனெக்ட் மீ டு ரிசப்ஷன். ரிசப்ஷனில் டாக்டர் ராஜேஸ்வர் தங்கியிருக்கும் அறை எண் கேட்டு டயல் செய்தார். பவானி? யாரு? நான் தான் சாரதி பேசுறேன். சாரதி, நான் உங்களுக்கு டெலிபோன் பண்ண தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னுடைய கணவர் டெராடூன்ல இருந்து போன் பண்ணி இருந்தாரு. இருக்கே நானு விசாரிக்க. ஆ, என் மனைவி மெட்ராஸ்ல இருந்து போன் பண்ணி இருந்தா. இருக்கே நானு விசாரிக்க. கொஞ்சம் நேரம் மௌனத்திற்கு பிறகு, கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சுல? முடிஞ்சிருச்சு. அவர் காலையில தான் வர்றார். நான் காலையில பிளைட் பிடிச்சு போயிடுறேன். இன்னமும் இந்த தினம் பாக்கி இருக்கு. நான் உன் ரூமுக்கு வரட்டுமா? இல்ல இல்ல, நான் வரேன். ரூம் நம்பர் சொல்லுங்க என்று கேட்டாள் பவானி. ஒரு வாரத்தில் இந்த சம்பவம் அவர் மனதோரத்தில் ஒரு இனிப்பாக, ஒரு தப்பித்த குற்றமாக இருந்தது. டெல்லியில் இருந்து திரும்பியதும் பெண்கள் இருவரும் அவர் கொண்டு வந்திருந்த உடைகளை பார்த்து கார்ஜஸ் என்று மகிழ்ந்து, பப்பா என்று மகிழ்ந்து, பப்பா you are great ஓடி வந்து கழுத்தை கட்டி கொண்டார்கள். ஆனால் மூத்த பெண் கொஞ்சம் கெட்டிக்காரி. அப்பா, நீங்க லேசா மாறிட்டீங்க. டெல்லியில என்னவோ நடந்திருக்கு. என்னம்மா சொல்ற? உங்க கண்ணுல ஒரு பிரகாசம் தெரியுது. அப்பா கம்பெனிக்கு இபிசி அவார்டு கிடைச்சிருக்கிறதா அறிவிப்பு வந்திருக்குல்ல, அந்த சந்தோஷம் அதானேப்பா என்றாள் மற்றொருத்தி. ஆ ஆமா, வீக்லியில இன்டர்வியூ கூட எடுத்திருக்காங்க. மூத்த பெண்ணை முறைத்து பார்த்து விட்டு சென்றார் சாரதி. அந்த போட்டோவை ஆபீஸில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அவ்வப்போது மேஜை டிராயரை இழுத்து ஒரு முறை பார்த்து லேசாக முறுவலித்துக் கொள்வார். ஒவ்வொரு முறையும் தப்பித்தோம் என்று குற்ற ஜரிகை படர்ந்த சந்தோஷம் மனதில் ததும்பும் அவருக்கு. மூன்று முறை பம்பாய்க்கு டெலிபோன் பண்ண துவங்கி பாதியில் புறக்கணித்தார். வேண்டாம், அவள் சொன்னது போல இரண்டு பேர் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுவிடும். லேபர் யூனியனுடன் ஒரு சிக்கலான பேச்சுவார்த்தையின் போது அவருக்கு தலை வலித்தது. ஒரு முறை பவானியுடன் அந்த போட்டோவை பார்த்து கொள்ளலாமே என மேஜை இழுப்பறையை திறந்தபோது அதை காணோம். கூட்டம் முடிந்து அறையை விட்டு வந்தவர்கள் சென்ற கையோடு புதிய செக்ரட்டரியை கூப்பிட்டார். ஹரிணி, இந்த டிராயருக்குள்ள ஒரு போட்டோ வச்சிருந்த பாத்தியா? அவள் புன்னகையோடு, பார்த்தேன் சார், it's with me. அப்பாடா, கொண்டாத. நீ அதை ஏன் எடுத்த? கொண்டு வரேன் சார். My God, எதுக்கு அதை போய் கொடைஞ்ச? எங்க அது? அது வந்து சார், உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்களே வீக்லி, அவங்க கணவன் மனைவியுமா ஒரு போட்டோ கேட்டாங்க அவசரமா. என்னது? உங்க டிராயர்ல இந்த போட்டோவை நான் பார்த்திருந்திருக்கேன் சார், அதனால இதை எடுத்து கொடுத்தேன்.
நல்லா வந்திருக்குல்ல என்று அந்த வார வீக்லியின் இதழை மேஜை மேல் பரப்பி பக்கத்தை திருப்பி வைத்தாள். இந்தியா முழுவதும் பரவிய லட்சோப லட்சம் பிரதிகளில் ஒரு பிரதி அவர் மேஜை மேல் விரிந்திருக்க, அதில் சாரதியும் பவானியும் ஒருவரை ஒருவர் தோளோடு அணைத்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஆதர்ச தம்பதிகள் என்று பேட்டியிலிருந்து மேற்கோள் வாக்கியம் அதன் அடியில் அச்சடித்திருந்தது. சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு நாள் மட்டும் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல குமுதம் பத்திரிகையில வெளிவந்தது. அதுக்கப்புறம் டைரக்டர் பாலுமகேந்திரா அவர்கள் வந்து இந்த கதையை வந்து நாடகமாக இயக்கி அது வந்து டிடியில வந்து ஒளிபரப்பாச்சு. ஆனா நான் பார்த்ததில்ல. நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்க்கலான்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கும். நீங்களும் நீங்களும் அதை சர்ச் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு கேரக்டர்லையும் யாரு நடிச்சிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதை தான், ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா நீங்க அந்த டிடிஎல் அதை பார்த்துருந்தா கமெண்ட்ல பதிவு பண்றீங்களா? Thank you.